ஆனால் ஐயா காமராஜர் அவர்களை பெருந்தலைவர் குறித்து இவர்கள் பேசுகிற போது அது ஒன்றும் மிக 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த சம்பவங்கள் இல்லை. அவரோடு வாழ்ந்தவர்கள், அவர் கரம் பிடித்து நடந்தவர்கள், அவர் காட்டிய பாதையிலே இன்றைக்கு வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் இன்றைக்கும் நம்மோடும் வாழ்கிறார்கள். எனவே அவ்வளவு குறுகிய காலம் தான் வரலாற்றில் ஐயா அவர்கள் நம்ம கிட்ட வாழ்ந்துட்டு போனோம். அதுலேயே இவங்களால இவ்வளவு பொய் சொல்ல முடியுதே அப்படிங்கிறதா நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்குன்னா. இன்னொன்னு, நாம படிக்கிறதையும் ஐயா பெருந்தலைவரோடு பழகியவர்கள் சொல்லுவதையும் கூட தள்ளி வச்சுட்டு ஒரு சாதாரண மனிதனாக நம்முடைய பொது அறிவு, நம்முடைய ஒரு காமன் சென்ஸ் அதை பயன்படுத்தி யோசிச்சோம்னா கூட ஐயா காமராஜர் அவர்களை அறிந்தவர்கள், கருணாநிதியையும் அறிந்தவர்கள், அந்த மாபெரும் தலைவர் இவர் கையை பிடித்துக் கொண்டு இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டிருப்பாரா என்று ஒரு காமன் சென்ஸ்ல யோசிச்சாலே ஒருவேளை ஒன்று நடந்திருக்கலாம். கருணாநிதியிடமிருந்து நாட்டை காப்பாற்றுங்கள் என்று வேணுமானால் வேறு யாராவது அவர் கையை பிடித்து கேட்டிருக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் உண்டு. கருணாநிதி அவர்களின் கையை பிடிப்பதற்கு வாய்ப்பில்லை என்பது வெளிப்படையாகவே தெரிகிறது. அந்த ஜல்லிக்கட்டு எல்லைகளை கடந்து போய்விட்ட காலை எப்படி ஓடுமோ அப்படி ஓடுவார். அது என்னன்னா, காமராஜர் அவர்களை பற்றி யாராவது பேசிவிட்டால், அவதூறு பேசிவிட்டால். இவங்கெல்லாம் பேசுனதை வச்சும் எடுத்து பார்க்கும்போது திமுக வந்து திட்டமிட்டு ஒரு அவதூறு சேற்றை பெருந்தலைவர் மீது வீசுகிறது. இதுக்கு பல பேர் பல காரணங்களை சொல்றாங்க. எனக்கு மனசுல படுற காரணத்தை நான் சொல்றேன். கருணாநிதி அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருந்தது. அவருடைய மனநிலையை அவர் முழுமையாக நாம் படிக்கிற போது தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, பெருந்தலைவர் காலத்திலேயே அவருக்கு அது தொடங்குச்சு. அவரு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பார்க்கிற போது இவ்வளவு பெரிய புகழுடைய மனிதராக இருக்கிறாரே, ஒரு சாதாரண குடும்பத்திலே பிறந்தவர், 10 ஆண்டு காலம் சிறையிலே தன் வாழ்வை அர்ப்பணித்தவர் இந்த நாட்டு மக்களுக்காக. வெறும் சிறையிலே தியாகம் செய்வது என்பது மட்டுமல்ல, ஆட்சி கைக்கு வந்த பிறகு இந்த மண்ணை இன்னும் 200 ஆண்டுகள் முன்னோக்கி தள்ளி ஒரு மாபெரும் தலைவன். நீங்க அது அப்படித்தான் அவரை பார்க்க வேண்டும். தன் ஆட்சி 9 ஆண்டுகள்ல 14,000 பள்ளிக்கூடங்களை கட்டுகிறார். அப்ப எதுவுமே இல்லாம ஒரு போஸ்ட் அடிச்சு விளம்பரம் கூட தனக்கு தான் செய்து கொள்ளாத ஒரு மனிதரை தமிழ்நாட்டு மக்கள் இப்படி புகழ்கிறார்கள், உச்சத்திலே வைத்திருக்கிறார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மீது இதே பொறாமை இருந்தது, அம்மா அவர்கள் மீது இதே பொறாமை இருந்தது. கடைசி கடைசியாக தமிழீழத்தில் தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள் மீதும் இந்த பொறாமை கருணாநிதிக்கு இருந்தது. நான் உங்களுக்கெல்லாம், நீங்களெல்லாம் இதை உணர்ந்திருப்பீர்கள் என்று கருதுகிறேன். நான் இருக்கும்போது இன்னொரு தமிழீழ தலைவனா, நான் இருக்கும்போது புரட்சி தலைவர் மேடைக்கு வந்தாருன்னா இவ்வளவு கைதட்டல்களா, இவ்வளவு பேர் ஆக்கிரமிப்புதா, என்னை விட இவங்களுக்கு புகழா? இதேதான். அதனால் தான் பெருந்தலைவர் வாழ்ந்த காலத்திலுமே அவருடைய அது நாளாந்திர பத்திரிகை என்றுதான் நான் சொல்ல வேண்டும், அந்த பத்திரிகையில வந்து அவ்வளவு கொச்சையான படங்களை போட்டதும் விமர்சனங்களை போட்டதும் எப்படியாவது அந்த புகழை சிதைத்து விட மாட்டோமா என்று முயற்சி
விமர்சனம் பண்ணி போட்டு ஒரு பெண் வேடமிட்டு அவரை சித்தரித்து கேவலப்படுத்தி இருந்தாங்க.
எவ்வளவு மோசமா பண்ண முடியும் பண்ணியிருந்தாங்க.
எருமாட்டு தோல் எருமை அப்படின்லாம் சொல்லிட்டாங்க.
அதெல்லாம் நம்ம வெளியே சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு தைரியம் அன்னைக்கு கருணாநிதிக்கு வந்தது என்பதே நமக்கு இன்னைக்கு வியப்பா இருக்கு. எப்படி அன்னைக்கு தமிழர்கள் அதையெல்லாம் அனுமதிச்சாங்கன்னு நமக்கு புரியல. நடந்திருக்கு ஆனா வரலாற்றுல. இப்படி வந்து அன்றைக்கு அவர் தொடங்கிய முயற்சி இன்றைக்கு அவர்